ரொம்ப அதிகாரப்பூர்வமா நம்ம வந்து இந்த எழுத்து அப்படின்னு டிக்ளேர் பண்ண முடியல. எப்போனா நம்ம கரெக்டான அந்த வார்த்தை தெரியலைன்னா. இதுதான் ஒரு சாம்பிள் கொடுத்துருக்கேன். இது வந்து நியூஸ் பேப்பர்ல இருந்து எடுத்தது. இதுல பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே ஹெவிலி பிரிண்டட் கேரக்டர்ஸ் வந்து இங்க் நிறைய இருக்கும். அதுல வந்து நம்ம என்ன ஒரு பாயிண்ட்டுக்குமே கொண்டு வர முடியல. எல்லா விதமான ஜோனல்லையுமே, அப்பர் ஜோனல்லையும் சொல்லலாம், லோவர் ஜோன்லையும் சொல்லலாம், மிடில் ஜோன், இந்த இடத்துலதான் இங்க் வந்து ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா ஜோன்லயுமே வரும். பிராக்டிக்கலா என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்கள் இருக்கு. இந்த எழுத்துக்கள் ஒரிஜினல் லெட்டரை சேமா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்கவே இருக்காது. அந்த எழுத்துக்கள் வந்து மேல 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 இங்க் பிரிண்ட் ஆயிட்டே இருக்கனால அதோட உருவமே ஷேப்பே வந்து மாறி இருக்குன்னு சொல்லி சொல்றோம். நெக்ஸ்ட் ஒன் டபுள் சைடர்னு சொல்றோம். ஒரு பக்கம் இருக்கிற எழுத்து இன்னொரு பக்கம் இருக்கிற மாதிரி. இது ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா ஓல்டு டாக்குமெண்ட்ஸ்ல தான் இருக்கு. நம்மளால வந்து படிக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கும். இதுக்கு பேர் வந்து ஷோ த்ரூ ஆர் ப்ளீட் த்ரூன்னு சொல்றோம். இது one of the challenging problem in distortion சொல்றாங்க. சிதைவுக்கு ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாவே இருக்குன்னு. ஆனா இப்ப நாளடைவுல பாத்தீங்கன்னா இமேஜ் ப்ராசஸிங் கான்செப்ட்ஸ்ல இதை ரொம்ப ஈஸியா பண்ணிடுறாங்க. இதுல தொண்ணூறு சதவீத விதமான அவுட்புட் கூட நம்மளால எடுத்துக்க முடியுது. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், பின்னாடி உள்ள எழுத்து வந்து முன்னாடி இருக்கிற மாதிரி. இதுல பாத்தீங்கன்னா டீப் டார்க் பிரிண்டிங் இருக்கும். பேப்பர் குவாலிட்டி புவரா இருந்தா மாத்திரமே மேக்சிமம் இதுல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பைனரைசேஷன் பண்ணும்போது, டிஜிட்டைசேஷன் பைனரைசேஷன் பண்ணும்போது இதுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. செக்மெண்டேஷன் ப்ராப்ளமே இங்க வந்து ஃபெயிலியர் ஆயிருது. எந்த எழுத்தை வந்து முன்னாடி உள்ள எழுத்தா த்ரெஷோல்டுன்னு நம்ம ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது இமேஜ் ப்ராசஸிங்ல இது ரொம்ப ஃபெயிலியர்ஸ்க்கான கான்செப்ட்ஸ் இருக்கு. அந்த ஃபேக்ஸ்டு டாக்குமெண்ட்ஸ், இந்த ஃபேக்ஸ்டு டாக்குமெண்ட்ஸ்ல நாய்ஸி இன்புட் டஸ்டின்னு சொல்லுவோம். நம்ம இப்போ வந்து ஜெராக்ஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து இந்த மணல் தெளிச்ச மாதிரி புள்ளி புள்ளியா அது மாதிரி இருக்கும். Tamil எழுத்துக்களை பொறுத்தளவு என்ன ஆகுதுன்னா அந்த புள்ளி வந்து இம்மா இப்பா இல்ல உண்மையிலே அது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆயிருச்சான்னு சொல்லி நம்மளால எடுக்க முடியாத ஒரு வகையான சங்கடத்தை ஏற்படுத்துது ஃபேக்ஸ் டாக்குமெண்ட்ல ஏற்படுற டிஸ்டார்ஷன்ஸ். இது ஃபேக்ஸ்டு டாக்குமெண்ட்ஸ். இந்த அப்சர்வேஷன்ல எப்படி சொல்றோம் அப்படின்னா ஒரு எழுத்துக்கள் வந்து அதோட வித் வந்து எப்பயுமே கான்ஸ்டன்டா இருக்கும்னு சொல்ல முடியாது. என்டையர் டாக்குமெண்ட்ஸ்ல ஹோலாவே வந்து உங்களுக்கு விதமான சிதைவு இருக்கும். இந்த இந்த அப்பர் ஜோன்ல தான் லோவர் ஜோன்ல தான் நம்ம பார்க்க முடியாது. குவாலிட்டி டிபெண்ட் பண்ணி இருக்குன்னு சொல்றோம். டைப் ரிட்டன் இதுல பாத்தீங்க அப்படின்னா லைன்ஸ்ல இருக்கலாம், வேர்ட்ஸ்ல இருக்கலாம். இமேஜ் ப்ராசஸிங் கான்செப்ட்ஸை வச்சு மட்டுமே நம்மளால வந்து இப்போத வரையும் அவுட்புட் கொண்டு வர முடியாது இருக்கு. அந்த ஹோல் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா சிதைவு, இந்த சிதைவு எத்தனை வகையா படுத்தலாம், என்னோட இந்த பேப்பரை வச்சு இந்த லெட்டர் இந்த சிதைவு இந்த இந்த வகையை சேர்ந்ததுன்னு சொல்றதுக்காண்டி இந்த முயற்சியில நான் பண்ணிட்டேன்.
சொல்யூஷன்ஸ் ஏதாவது சொல்றீங்களா? இப்போ ஆட்டோமேஷன் பண்ணும்போது இருக்கக்கூடிய சொல்யூஷன்ஸ் வந்து,
இல்ல, இங்க இங்க இந்த பேப்பரை பொறுத்தளவு நான் சொல்லல சார். என்னோட பிஹெச்டி ஆராய்ச்சியில நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுல நாலு விதமான சிதைவுகளை பத்தி எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் நான். டச்சிங், ஆமா சார், ஆமா ஆமா, touching, merging, double sided document and heavily பிரிண்டடுக்கு சொல்றேன்.
ஏன்னா இது வந்து ரொம்ப தொடர்ந்து ரொம்ப காலமாக வந்து அது இருந்துட்டு இருக்கக்கூடியது.
எனக்கு நான் திருப்தி படுற அளவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அந்த புரோக்கன் கேரக்டர் இருக்குல்ல சார், என்னோட என்னோட கருத்தை அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த புரோக்கன்ல என்ன சொல்றோம்னா பாதி எழுத்து அழிஞ்சிருக்கு அழிஞ்சிருக்கு அழிஞ்சிருக்குன்னு சொல்றோம். கம்ப்யூட்டர் பொறுத்தளவு ஷேப் ட்ரேசிங், லைன் ட்ரேசிங்னு ஒரு மெத்தட் இருக்கு சார். அந்த மெத்தடை சொல்லும் போது கட்டாயம் அந்த காவை வந்து ஆவா தாவான்னு ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள நம்மளால கொண்டு வர முடியுது சார். கட்டாயம் ஒரு எழுத்தை கொண்டு வர முடியும். அதுக்கான சொல்யூஷன் என் கையில இருக்கு சார். இப்போ என் கையில் இருக்க என்னோட சைட் அட்ரஸ் கூட நான் பேப்பர்ல கொடுத்துருக்கேன். என்னால் ஃபுல் ஃபிளெஜ்டா அந்த அதோட அவுட்புட் கொடுக்க முடியும். Shape and line tracing method வச்சு ஒரு சிதஞ்ச எழுத்தை வந்து என்னால தொண்ணூறு சதவீதம் சொல்ல முடியாது, ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து எண்பது சதவீதம் என்னால அவுட்புட் கொண்டு வர முடியும்.
இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப் அதை சால்வ் பண்ணல ஒரு பெரிய விஷயம் தான்.
Yes sir,
அது இருக்காங்க.
எனக்கு ஒரு கேள்வி இருக்குமா.
சொல்லுங்க சார்.
இது நீங்கள் பெரும்பாலும் பிரிண்ட் மீடியா அல்லது கையில் எழுதுறது தான் சொல்கிறீங்க.
ஆமா ஆமா சார்.
இந்த கல்வெட்டுக்கள் ஏட்டுச்சுவடிகளில் இதை பொருத்தி செய்யறதுக்கு உள்ள முயற்சிகள்
ஆ சார், என்னோட முயற்சி வந்து இப்ப நான் புரோக்கன் லெட்டரை வந்து செய்ய முடியும்னு சொல்றேன். அடுத்த முயற்சி வந்து ஏன் இதை அப்ளை பண்ணக்கூடாதுன்னு தான் நானே முடிச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சி அப்படிதான் முடிச்சிருக்கேன்.
அதுதான் கேட்குறேன். அதுக்கு அந்த துறையில் யாராவது செய்திருக்காங்களா, இல்லை நீங்கள் அதில் கவனம் செலுத்துறீங்களா?
இல்ல சார், டிஸ்டார்ஷன் பொறுத்தளவு எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் தான் சார் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன் இதை. எனக்கு என்னோட தகவல் படி
சரி, வேறு மொழிகளில், அதாவது ஆங்கிலம் போன்ற மொழிகளில் இது நடந்திருக்கு.
உலகத்துல பாத்தீங்கன்னா அஞ்சு மொழியில இப்ப ஆன்சர் இருக்கு சார். நம்ம இந்தியாலே வந்து குருமுகி லெட்டர்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க. குருமுகி லெட்டர்ஸ்ல எது பண்ணிருக்காங்கன்னா டச்சிங் பிரிண்டடுக்கு மாத்திரம் தான் பண்ணியிருக்காங்க. கையால் எழுத்தப்பட்டதோ சொல்ல அந்த கோடு போட்டு வரனால அவங்க இன்னும் ஒரு அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஈஸியா எடுத்துட முடியுது. இதுதான் ஸ்டார்டிங், இதுதான் எண்டிங்னு வச்சிட முடியுது. நம்ம Tamil எழுத்துக்களை பொறுத்தளவு அப்படி எடுக்க முடியல. என்னோட முயற்சி வந்து இது முதல் முதலா பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப திருப்தியா வர்றது அந்த புரோக்கனும் டபுள் சைடட் டாக்குமெண்ட்னு சொல்றேன். அந்த ரெண்டுக்குமே நல்ல விதமான அவுட்புட் வருது சார். இன்னும் முயற்சி பண்ணா கொண்டு வரலாம். என்னை பொறுத்தவரை எனக்கு அந்த இன்னும் லாங்குவேஜ் பொறுத்தளவு அவ்வளவு நாலேஜ் இல்லாதனால நான் அந்த கட்டுரையாவே போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு ஏழு எட்டு பேப்பர் போட்டிருக்கேன். யாராவது இதுல இப்போ இந்த இன்ட்ரெஸ்டா இருந்து முயற்சி பண்ணா என்னோட அல்காரிதம் கூட நான் கொடுக்க ரெடியா இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு அதுக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து எங்கள்கிட்ட நிறையா இருக்குது.
அடுத்த அந்த அடுத்த கட்டத்தில் அதையெல்லாம் செய்யுங்க.
ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது.
எஸ்,
எங்கள் Tamil யூனிவர்சிட்டியில் இப்போ பண்ணிட்டு இருக்கும்போது ஓலைச்சுவடி இருக்குல்ல, எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா சார்,
அதில் இந்த டிஸ்டார்ஷன், இந்த இமேஜ், இந்த இன்டென்சிட்டி வெளியே ரைஸ் பண்ணுறத தவிர அந்த எழுத்து வந்து நீங்கள் சேர்த்து சேர்த்து சொன்னீங்க இல்லையா, அதுக்கு சொல்யூஷன் வந்து இன்னும் இல்லை.
ஆமா சார், yes
ஆனால் அதாவது இந்த டிஜிட்டல் இமேஜ் மற்றதெல்லாம் கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதை நாங்கள் ப்ராப்ளமாக அசைன் பண்ணுவோம்.
yes sir, yes,
அது கண்டிப்பாக செய்வோம். அந்த உதவிகள் உங்களுக்கு Tamil பல்கலைக்கழகத்திலிருந்து எப்பொழுது கிடைக்கும்.
கட்டாயம் சார். நன்றி சார்.
நன்றி. நல்ல ஒரு புதுவிதமான முயற்சி. அவங்க சொன்னது மாதிரி வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி மெத்தட் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்படின்னு இந்த இமேஜ், இந்த டிஸ்டார்ஷன், கேரக்டர் டிஸ்டார்ஷனுங்கிறதே இப்படி ஒரு வாஸ்ட் பட்டியல் இருக்குங்கிறதே அவங்க கட்டுரையில தான் தெரிஞ்சிச்சு. டிஸ்டார்ஷன் டிஸ்டார்ஷன் சொல்லுவாங்களே தவிர ஏதோ ஒன் ஆர் டூ டைப் சொல்லுவாங்க. இவ்வளவு டைப் இருக்குங்கிறது தெரிஞ்சுச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டா காலைல வரும்போது அவங்க ஆர்டிகிளே படித்தேன். அவங்க கடைசியா முடிக்கும் போது I venturing to solve the problem of distortion of Tamil characters எழுதியிருக்காங்க. அந்த ஆஃபே ஒரு டிஸ்டார்ஷன்ல தான் இருந்துச்சு. எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு அது என்ன சொல்ல வர்றாங்கன்னு. ஏன்னா ஆஃப்ல பாதி உடஞ்சி போனோம்னா அது பிராக்கெட்ல ஆரம்பிக்கிற எங்க பிராக்கெட் முடியுதுன்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அது டிஸ்டார்ஷன் சொல்லிட்டு.
டிஸ்டார்ஷன் இல்லாத இடமே இல்லை சார்.
இல்ல உங்க ஆர்டிகிளே படிங்க, கடைசி லைன்ல அந்த டிஸ்டார்ஷன் இருக்கு. அதில் அதையும் ஒரு லிஸ்ட் நீங்க எடுத்துக்கலாம்.
Yes yes.
நன்றி. நல்ல அருமையான பேப்பர் இது, நல்ல முயற்சி இது, நமது பாராட்டுகள்.